சென்னைக்கு அருகில் உள்ள பெருங்குடி காமராஜ் நகரில் உள்ள தன் வீட்டு மொட்டை மாடியில் பல வகையான செடிகளை உள்ளடக்கிய தோட்டம் அமைத்து பராமரித்து வரும் திருமதி ராணி பாலாஜி அவர்கள் அலுவலக பணிக்கு செல்பவர். இருந்த போதிலும் தன் ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக செலவழிக்க வேண்டும் என்ற ஆவலில் பல வகையான அரிய செடிகளை வளர்த்து வருகிறார். வீட்டுத் தோட்டம் அமைப்பதின் முக்கிய நோக்கம் நாம் விரும்பிய செடிகளை வளர்க்க உதவியாக இருக்கும் என்பது இவருடைய கருத்து. இப்பொழுது இவர் தோட்டத்தில் உள்ள செடிகள் குறித்து இவர் கூறுவதை பார்ப்போம்.
நான் வந்து இந்த மாடி தோட்டம் ஒரு 3 வருஷமாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் ஒரு ஹாபியாக தான் பண்ணி ஆரம்பித்தேன். ஒரு 10-15 தொட்டி வச்சுட்டு. ஆனால் அதுக்கப்புறமா அதோட ஈல்டெல்லாம் வருது பார்த்து, அதுக்கப்புறமா நம்ம உடம்புக்கு எவ்வளோ அது நன்மை செய்கிறது அப்படிங்கிறத பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்திட்டு இப்போது கிட்டத்தட்ட ஒரு 400 தொட்டிக்கு மேலே எங்கள் கார்டனில் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 ட்ரம்மும் இருக்குது. அதில் வந்து வாழை மரம், சப்போட்டா, ஆரஞ்சு அதெல்லாம் வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறமா அதோட கொஞ்சம் சின்ன பேகு, ஒரு 200 லிட்டர் பிடிக்கிற மாதிரி பேக்கில் வந்து சுண்டைக்காய், அப்புறமா மாதுளை, அத்திப்பழம் அது மாதிரிலாம் வச்சிட்ருக்கேன். அப்புறமா மூலிகை செடியெலாம் நிறையா வச்சுருக்கேன். துளசி, லெமன் கிராஸ், தூதுவளை, கரிசலாங்கண்ணி, அப்புறமா கேசவர்தினி, இது மாதிரி. மெயின் வந்து வெஜிடபிள்ஸில் தான் என்னோடய ஃபோக்கஸ். வெஜிடபிள்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே சம்மர் வெஜிடபிள்ஸுங்கிற மாதிரி நம்ம தக்காளி, மிளகாய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் அதெல்லாம் வச்சிட்ருக்கேன். அப்புறமா இப்போ வின்டர் டைமில் வந்திருக்கும் போது கேபேஜ், காலிஃப்ளவர், டர்னிப், பாக்சாய் அது மாதிரி வின்டர் காய்கறிலாம் கூட நிறையா வளர்த்துருந்தேன். அப்புறமா இப்போ வந்து இங்கே இருக்க மூலிகையெல்லாம் பறித்து வந்து நான் வந்து ஆக்சுவலி தலைக்கு ஹேர் ஆயில் கூட நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணினேன். அப்புறமா நம்ம வந்து ஹெர்பல் டீலாம் நாங்கள் போடுறோம். இப்போது சில சில சின்ன சின்ன அந்த இருமல், சளி அது மாதிரிலாம் வரும்போது இங்கே இருக்க அந்த ஆடாதோட, அப்புறமா தூதுவளை, இது திப்பிலி, இந்த இதெல்லாம் போட்டு வந்து நாங்கள் வந்து ஹெர்பல் டீ குடிக்கிறோம். கீரைலாம் ரெகுலராக வந்து வாரத்தில் ஒரு 2 தடவை வந்து கீரையெல்லாம் யூஸ் பண்ணி சமைச்சு சாப்பிட்றோம். இது நம்ம கடையில் வாங்குறத காட்டிலும் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. சீக்கிரமாக சமையல் சமைச்சிடுது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் வந்து எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிறதுனால தான் நாங்கள் வந்து கார்டனை இவ்வளோ பெருசாக ஆக்கினோம். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் இதில் நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் வந்து எந்த ரசாயனமும் கலப்படமும் இல்லாமல் நாங்கள் வந்து காம்போஸ்ட், வெர்மி காம்போஸ்ட், அப்புறமா மீன் அமிலம் இதெல்லாம் வீட்டில் தயாரிக்கிறோம். அப்புறமா புண்ணாக்கு, அப்புறமா டீ இலை, முட்டை ஓடு, வெஜிடபிள் வேஸ்ட், நம்ம வீட்டிலே இருக்கிற ஆர்கானிக் வேஸ்ட்டெல்லாம், இப்போ fruit waste, vegetable cut பண்ணாது, அப்புறமா அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இது மாதிரி இதெல்லாம் செஞ்சு போட்டு தான் இதுக்கு உரமாக உரம் போடுறோம். தக்காளியை பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு 7-8 வெரைட்டி ஆஃப் தக்காளி இருக்குது. கத்திரிக்காவும் ஒரு 5-6 வெரைட்டிஸ் ஆஃப் கத்திரிக்காய் இருக்குது. சம்மர் டைமில் வந்து யூஸ்வலி இது வெஜிடபிள்ஸ்லாம் குறைஞ்ச டைமில் எங்களுக்கு ஃப்ரூட்ஸ் நிறையா வருது. எங்கள் வீட்டில் வந்து ட்ராகன் ஃப்ரூட் ஒரு 2 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. எப்படியும் ஒரு 50-60 ஃப்ரூட்ஸ் கிட்டே வரும் அந்த சீசனில். அப்புறமா சப்போட்டா வருது, பைனாப்பிள் வருது. எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து வாழைப்பழம்லாம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து வேலைக்கு போகிறதுனால வந்து ஃபுல் டைம் இதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஆனாலும் லைக் நாங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு எங்கள் செடியெல்லாம் வந்து நல்லா பலன் தருது அப்படிங்கும்போது அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தருது. ஆமாம், இது வந்து ரொம்ப ஆரோக்கியம் கூட. ஏன்னா இது வந்து எந்த நாச பொருளும் இல்லாமல் தூய்மையான உணவு நம்மளுக்கு கிடைக்குது. ஆர்கானிக் காய்கறினாவே எல்லோரும் வந்து ரொம்ப காஸ்ட்லி, இந்த கார்டன்லாம் மெயின்டைன் பண்ண வந்து ரொம்ப செலவாகும்னு நினைக்கிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் வந்து இங்கே பெரும்பாலும் யூஸ் பண்ணியிருக்க கண்டெய்னர்லாம் வந்து வாட்டர் கேனாக தான் இருக்கும். வாட்டர் can, waste paint buckets அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் தெர்மாக்கோல் பாக்ஸஸ், அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன கையில் கிடைக்கிறதோ வேஸ்ட்டாக, அது பிளாஸ்டிக் வந்து நம்ம தூர போட்டால் தான் அது வேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு என்வாயர்மெண்ட்டுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து நம்ம கார்டனில் வச்சு அதை நம்ம கொஞ்சம் மண் போட்டு ஒரு செடி வச்சிங்கன்னா அது வந்து அது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கும் வந்து ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக நீங்கள் வந்து கார்டன் வச்ச மாதிரி இருக்கும். அப்புறமா நீங்கள் வந்து எல்லாம் வெர்மி காம்போஸ்ட் தான் வாங்கி போடணும். கடையில் கிடைக்கிறது என்னென்னமோலாம் மார்க்கெட்டிங்காக வந்து சொல்கிறாங்க, இதை இந்த மிக்சர் போடுங்க, இந்த ப்ராடக்டை போடுங்க நல்லா வரும்னு. அது மாதிரிலாம் இல்லை. வீட்டில் ஆக்சுவலி சிம்பிளாக இருக்கிறதுல வச்சே நீங்கள் வந்து நல்லா இது பண்ணலாம். இப்போ நீங்கள் வீட்டில் இருக்க காய்கறி கழிவு அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் பக்கத்தில் வந்து ஏதாவது அந்த பரோட்டா கடை இல்லைன்னா பேக்கரி அது மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே முட்டை ஓடெல்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறமா டீ கடை இருந்துச்சுன்னா அங்கே டீ எல்லாம் வாங்கிக்கலாம். இப்போ நான் கூட எங்கள் பக்கத்தில் கோயில் இருக்குது, அந்த கோயிலில் வந்து அந்த சாமிக்கு போடுற பூவெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணுறேன். இது மாதிரி நீங்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கிறது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நம்மளை சுற்றி அந்த குப்பை கிளியர் ஆகுன மாதிரியும் ஆச்சு, நம்ம செடிக்கு வந்து நல்ல உரம் கிடைச்ச மாதிரியும் ஆச்சு. அதனால் வந்து மாடி தோட்டம் வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை. அப்புறமா தண்ணி ஊற்றுறது கூட நாங்கள் வந்து ட்ரிப் போட்டிருக்கோம். இது வந்து 2 பர்பஸ் சால்வ் ஆகுது. ஒன்று எனக்கு வந்து நேரம் மிச்சமாகுது. அதுக்கு மேலே தண்ணி வந்து ரொம்ப கணிசமாக குறைஞ்சிருக்கு இது ட்ரிப் போடுறதுனால. ஏன்னா அந்த ஒரு செடிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி மட்டும் தான் அந்த ட்ரிப்பில் விழுருது. அதனால் வந்து தண்ணி வேஸ்டேஜ் ரொம்ப குறைக்குது. அது இல்லாமல் நாங்கள் வந்து செடிக்கு மல்ச்சிங் அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது மண்ணுக்கு மேலே வந்து அந்த காஞ்ச இலை, தேங்காய் நார் அது மாதிரி இது போடுறதுனால வாட்ரு மண்ணில் இருக்க அந்த வாட்டர் இவாப்ரேஷன் வந்து ரொம்ப ரெடியூஸ் ஆகுது. இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால ஷேட் நெட் போட்டிருக்கோம். ஷேட் நெட்னால கூட செடிக்கு வந்து வெயில் தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். செடியும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுக்கு சீக்கிரம் மண் காயாமையும் இருக்கும். மாடி தோட்டம் போடுறதுனால மேலே மாடி இது ஃப்ளோர் கெட்டு போயிடும் சொல்கிறாங்க, இல்லைன்னா வெயிட் தாங்காது அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கே மேலே கடப்பாக்கல் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே தான் அந்த பாட் வச்சுருக்கோம். ஸோ நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றும் போது எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து கீழே வெளியே வந்து ட்ரெயின் ஆகி காஞ்சி போயிடுது. அதனால் ஃப்ளோருக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. அப்புறமா இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து இந்த தேங்காய் நார் கழிவு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து மண் மாதிரி ரொம்ப வெயிட் கிடையாது, லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ஒரு பெரிய வாட்டர் can ஃபுல்லாக இருக்க மண்ணு கூட நம்ம ஒரு கையில் தூக்கிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது, ஹேண்டில் பண்ணவும் ஈஸியாக இருக்குது. லைக் நம்ம இன்னொருத்தரை எதிர்பார்க்கவும் வேண்டாம், நம்மளே எப்பப்போ வேணுமோ அது மாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து அது வந்து ரூஃபில் வெயிட்டும் ஆட் பண்ணாது, ரூஃப்க்கு எந்த பாதிப்புமே இருக்கிறது இல்லை. இது வந்து ட்ராகன் ஃப்ரூட். இது வந்து இதுவும் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஃப்ரெண்டு கிட்டேருந்து தான் நான் வாங்கினேன். இது வந்து ஒரு 3 வருஷமாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். 2 வருஷமாக எனக்கு வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு 50-60 பழங்களுக்கு மேலே காய்க்கும். இதோட சீசன் வந்து மேலேருந்து ஆரம்பிக்கும். மேலேருந்து ஒரு ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஒரு மாதுளை. இது வந்து காபூல் மாதுளை. இது வந்து வச்சு ஒரு 2 வருஷம் ஆகுது. இது வச்சு ஒரு 6 மாதத்துலேருந்தே எனக்கு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் எப்போவுமே காய்ச்சிட்டு மாதிரி தான் இருக்கும். பழம் வந்து ரெட் ரெட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து அத்தி மரம், இப்போ தான் காயெல்லாம் விடுது. இது வந்து வச்சு ஒரு 6-7 மாதம் இருக்கும். இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. முள் சீத்தா. முள் சீத்தா வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறதுனால நான் வச்சுருக்கேன். இது வரைக்கும் யாரும் மாடி தோட்டத்தில் யாருக்கும் காய்க்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து பழம் வரலன்னா கூட ஆக்சுவலி இந்த இலையிலே ஹெர்பல் டீ ப்ரிப்பேர் பண்ணி குடித்தாவே இது ஈக்குவலி கேன்சருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறதுனால நான் செடியை வளர்த்துட்ருக்கேன். இங்கே வந்து கொய்யா மரம் இருக்குது. இது வந்து வச்சு 3 வருஷம் ஆகுது. எனக்கு வச்சு 6 மாதத்துலேருந்தே காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு சீசன்லேயும் எப்படியும் ஒரு 30-40 காய் இருக்கும். காயெல்லாம் வந்து ஒவ்வொரு காயும் ஒரு 200 கிராம்ஸ் மாதிரி இவ்வளோ நல்லா பெருசாக வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா இது வந்து மாதுளை. இது வந்து வெள்ளை மாதுளை. வெள்ளை மாதுளை பழுத்த அப்புறமா நல்லா பேபி பிங்க் கலரில் இருக்கும் ஃப்ரூட்ஸ் எல்லாம். இதுவும் வச்சு வந்து 3 வருஷம் ஆகுது. அம்மா இது வாழை மரம். இது வந்து ரஸ்தாலி வகையான வாழை மரம். இது வந்து எனக்கு ஏற்கனவே ஒரு தடவை காய்ச்சிருக்கு. இது வந்து 2வது தடவை வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். அம்மா அது வந்து செவ்வாழை மரம். அது இன்னும் எனக்கு காய்க்கலை.
இது வந்து ஸ்ட்ராபெரி கோவா அப்படின்னு சொல்லக்கூட வந்து ஒரு எக்ஸாட்டிக் பிளான்ட்டு. இது வச்சு ஒரு 6 மாதம் ஆகுது. இப்போ இந்த வருஷம் எனக்கு பூ பூத்துச்சு, ஆனால் காய் எதுவும் வரல. அதனால சரி அடுத்த சீசனில் காய்க்கணும்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கேன். இங்கே நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதுல என்ன ஒரு நம்மளுக்கு பெனிஃபிட்னா, நம்மளுக்கு வேணுங்கிற செடியை வந்து நம்ம வளர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இதை இங்கே ஒரு ஊருக்கு போகிறோம், ஒரு பழம் சாப்பிட்றோம், நம்மளுக்கு வந்து அந்த செடியை நம்ம கொண்டு வந்து வீட்டில் வச்சா நம்மளுக்கு அது காய்க்கும் போதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஸ்ட்ராபெரி கோவாலாம் வந்து நம்மளுக்கு கடையில் வந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இது வந்து ஒரு ரேர் பிளான்ட். இது வந்து சாத்துக்குடி மரம். இது வச்சு 3 வருஷம் ஆகுது. எனக்கு போன வருஷத்துலேருந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்க்கலாம். இது வந்து நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இனிப்பாக இருக்கும். இது பக்கத்தில் வந்து சப்போட்டா இருக்குது. இது வச்சு 3 வருஷம் ஆகுது எனக்கு. எனக்கு 2 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு 70-80 பழம் கிட்ட காய்க்கும் ஒவ்வொரு சீசன்லேயும். ரொம்ப இப்போ ஸ்வீட்டாக இருக்கும். இவங்க வீட்டில் எல்லாருமே இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டேபிள் ஆரஞ்சு. இந்த செடி வந்து நான் பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து எலுமிச்சம்பழம் சைஸில் இருக்கும். ஆனால் காய்ச்சி எப்போ இதுக்கு சீசனே இல்லை, எப்போவுமே இது காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்கும், ஆனால் வந்து லெமன் மாதிரி ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது வந்து நாங்கள் ஜூஸ் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லெமன் ஜூஸ் போடுற மாதிரி இதையும் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எலுமிச்சம் செடி. இது வந்து வச்சு 3 வருஷம் ஆச்சு. ஆனால் போன வருஷத்துலேருந்து தான் எனக்கு காய்க்குது. போன வருஷம் வந்து 2-3 காய் தான் காய்ச்சிருந்தது. ஆனால் இந்த வருஷம் வந்து எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிறைய கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே ஒரு 10-15 கிட்ட பறிச்சுட்டேன். ஆனாலும் இன்னும் நிறைய காய்ச்சிக்கிட்டே இருக்குது. திருப்பி புதுசாகவும் நிறைய பிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சீத்தாப்பழம். இது வச்சு வந்து ஒரு 3 வருஷம் ஆகுது. ஆனால் 2 வருஷமாக எனக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. போன வருஷம் ஒரு 4-5 பழம் காய்ச்சுது. இதை சாப்பிடும் போது தான் எனக்கு வந்து நம்ம கடையில் வாங்குறதுலேயும் வந்து நம்ம எவ்வளோ ஸ்வீட் மிஸ் பண்ணுறோன்னு தெரிஞ்சுது. கடையில் வாங்குறது வந்து அவ்வளோ கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருந்தது. ஆனால் இதோட டேஸ்ட்டு ஃப்ளேவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம். அப்புறமா எங்களுக்கு வந்து எங்கள் கிரேப்ஸ் இருக்குது பக்கத்தில். இது வந்து எனக்கு 3 வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. வச்சு 6 மாதத்துலேருந்தே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பன்னீர் திராட்சை. இதுவும் நான் ஃபஸ்ட்டு காய்க்கும் போது ரொம்ப புளிப்பாக இருந்தது. ஆனால் இப்போ அடுத்தடுத்து வரும்போது நல்லா இனிப்பாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் வந்து தக்காளி செடியெலாம் இருக்குது. இது வந்து நாட்டு தக்காளி, சாதாரணமாக அந்த சிவப்பு தக்காளி நம்ம கடையில் கிடைக்கிறது. இங்கே இருக்கிறது வந்து செரி டொமேட்டோ. இது வந்து எல்லோ செரி டொமேட்டோ. இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து நம்ம மாடி தோட்டம் வைக்கிறதுல வந்து என்ன ஒரு இதுனா, தேவையான காய்கறிலாம் நம்ம வந்து நம்ம வீட்டிலேயே வளர்க்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு எல்லா சீசன்லேயும் எல்லா டைம்லையும் நம்மளுக்கு வந்து கடையில் கிடைக்காது. இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்கனால இது வந்து எனக்கு எப்போவுமே காய்க்குது. இது வந்து நாங்கள் சாலட்லலாம் யூஸ் பண்ணிக்கிறோம். அப்புறமா இது வந்து நம்ம குண்டு மிளகா. நான் சொன்ன மாதிரி மிளகாலே எங்கள் வீட்டில் வந்து ஒரு 7-8 வெரைட்டி இருக்குது. இது வந்து குண்டு மிளகா. இது வந்து ஒரு எக்ஸாட்டிக் பிளான்ட். நம்ம பிரியாணிக்கெலாம் போடுவோம்ல பே லீஃப், அந்த செடி இது.
அப்புறமா இது வந்து இதுவும் ஒரு எக்ஸாட்டிக் பிளான்ட். இது வந்து நம்ம பெருங்காயம் பண்ணுறோம், சாப்பிட்றோம், யூஸ் பண்ணுறோம்ல. நிறையா பேருக்கு பெருங்காயம் செடியிலேருந்து வர்றதே தெரியாது. இது வந்து இதுதான் இந்த செடியிலேருந்து தான் பெருங்காயம் எடுக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா இதுலேருந்து ஒரு கட் பண்ணி விட்டாங்கன்னா, இப்போ ரப்பர் எடுக்கிறாங்களே, ரப்பர் எடுக்கிற மாதிரி தான் அந்த பெருங்காயமாக கட் பண்ணி விட்டாங்கன்னா அதுலேருந்து அந்த பால் வரும். அந்த பாலை கலெக்ட் பண்ணால் அதுதான் பெருங்காயம். அப்புறமா இது வந்து ஒரு கத்திரிக்காயிலே வந்து நெய் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்லா பெருசாக வரும். இதுவும் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சென்னையில் வந்து காலிஃப்ளவர் வருதுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நான் 3 வருஷமாக நான் வந்து காலிஃப்ளவர் வச்சுக்கிட்டு இருக்கேன். காலிஃப்ளவர், கேபேஜ் வருஷமாக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து இதுவும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ சீசன் முடியறதுனால சின்னதாக இருக்குது. சீசன் டைமில் 1 கிலோ வரைக்கும்லாம் கூட அந்த சைஸுக்கு அவ்வளோ பெருசாலாம் காய்க்கும். அப்புறமா நம்ம வந்து என்னதான் காய்கறியில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் பூ இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பாலினேஷனுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் வந்து பூச்செடியும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து நியூயார்க் சேஜ் அப்படிங்கிறது. இது வந்து பூக்கும் போது அந்த செடி ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக பூக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து காலையில் இந்த செடியை சுற்றி ஒரு 4-5 பீ சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்திருக்கு. நம்ம கார்டனுக்கு வரும்போது நம்மளுக்கு வெஜிடபிள் செடியில் இருக்க அந்த பூக்கும் பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால நம்மளுக்கு வந்து காய் வந்து ஈஸியாக செட் ஆகும். அப்புறமா இங்கே நான் வந்து எனக்கு வந்து வாட்டர் லில்லி ரொம்ப பிடிக்கும். இங்கே நல்லா வாட்டர் லில்லி தொட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லோ கலர் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது, ஒயிட் இருக்குது. இப்போது வின்டர் டைம் வந்து அதுக்கு டார்மெண்ட் பீரியட், அதனால் இப்போ அவ்வளோவா பூ இல்லை. கொஞ்சம் வெயில் வந்து ஒரு 1 or 2 weeks ஆயிடுச்சுன்னா வெயில் நல்லா வெயில் வர ஆரம்பிச்சதும் எல்லாம் நல்லா பூக்கும். எப்போவுமே தொட்டியில் வந்து ஒரு லில்லி வந்துச்சுன்னா அது வந்து 3 நாளைக்கு மூடி மூடி விரியும். அதனால் ஒரு பூ மூடி அதோட லைஃப் முடியும் போது அடுத்த மொட்டு ரெடி ஆகிடும். ஸோ எப்போவுமே தொட்டியில் வந்து எல்லா தொட்டிலையும் ஒரு ஒரு பூ எப்போவுமே இருக்கும். அப்புறமா இங்கே வந்து அடீனியம்ஸ் இருக்குது. இது அடீனியம்ஸ் வந்து பாலைவன ரோஜா சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப ஈஸி வருது. கொஞ்சம் தண்ணி இருந்தாவே போதும் இதுக்கு. அது மாதிரி ரொம்ப உரமும் தேவையில்லை. வெயில் வந்துருச்சுன்னா நல்லா பூத்துட்ருக்கோம். நம்ம சென்னைக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து வளரக்கூடிய செடி இது. அப்புறமா இங்கே சாமந்தி இருக்குது. இது வந்து இப்போ இதுக்கு சீசன் முடியுது. இது யூஸ்வலி இது வந்து நவம்பர்லேருந்து ஜான்வரி வரைக்கும் இருக்கும் இந்த சாமந்திக்கு சீசன். இப்போ சீசன் முடியறதுனால எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து ஏற்கனவே இந்த செடி ஃபுல்லாக பூத்து முடிச்சு இப்போ செகண்ட் மொட்டு வந்திருக்கு, அதனால சின்னதாக இருக்குது. நான் வந்து நிறைய செடி வைக்க கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டேபிள் ரோஸ்லாம் வளர்க்குறேன். டேபிள் ரோஸ் வந்து செடி இது ஈஸியாக நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். அது இல்லாமல் நிறைய பூ பூக்கிறதுனால நிறைய பீஸ்லாம் வரும். அதனால் எங்ககிட்ட வந்து நிறைய ஒரு 15 கலர்ஸ் கிட்ட இந்த டேபிள் ரோசஸ் இருக்குது. ரெட்டு, எல்லோ, ஆரஞ்சு எல்லா கலர்லேயும் இருக்குது. இது வந்து வெயில் டைமில் ஃபுல் செடி தோட்டம் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்புறமா இங்கே வந்து கொஞ்சம் சக்குலன்ஸ் கேக்டஸ் வச்சுருக்கேன்.
இது வந்து கொஞ்சம் அழகுக்காக வச்சுருக்கிறது. இதுக்கும் ரொம்ப மெயின்டெனன்ஸ் இல்லை. ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றுனா போதும். இது வந்து ரொம்ப வெயிலும் இதுக்கு ரொம்ப தேவைப்படுறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக வளரும். இதெல்லாம் நான் வந்து ஃப்ளவர்ஸும் வச்சுருக்கேன். ரோஸு, மல்லிகை, செம்பருத்திலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இது வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலரு. இந்த இங்கே பேபி பிங்க் இருக்குது சின்னதாக. இதுவும் ரொம்ப அவள் தலைக்கெல்லாம் வச்சுட்டு போவாள் ஸ்கூலுக்கு போகும்போது. அப்புறமா இங்கே முடக்கத்தான் கீரை இருக்குது. இது வந்து ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து ஆர்த்தரைட்டிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. கால் வலி, ஜாயிண்ட் பெயின் இதுக்கெலாம் வந்து இந்த கீரை ரொம்ப இது நாங்கள் அரைச்சி தோசையில் போட்டுட்டு சாப்பிட்றோம். இல்லைன்னா இது ரொம்ப கசப்பாக இருக்கும். இங்கே வந்து கத்திரிக்காய் இருக்குது. இது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இது வந்து திருநெல்வேலி பக்கம் வந்து இது நாட்டு கத்திரிக்காவாக இருக்கும். அங்கெல்லாம் ரொம்ப பாப்புலர். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து ஊர்லேருந்து எங்கள் மாமா இந்த செடி எனக்காக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறமா இது வந்து உஜாலா கத்திரிக்காய். இதுவும் நாட்டு கத்திரிக்காய் தான். அப்புறமா இதுவும் ஒரு டைப் ஆஃப் மல்லிப்பூ. சிங்கிள் பெட்டலாக இருக்கும் இந்த மல்லிப்பூ. இங்கே வந்து அடுக்கு மல்லிப்பூ இருக்குது. இது வந்து கனகாமரம். இது வந்து ரெட்டு கலர் கனகாமரம். இது வந்து எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு இந்த செடி ஷேர் பண்ணினாங்க. இது வந்து இது விதை வந்து வந்து நிறைய இடத்துல முளைச்சிட்ருக்கு. நானும் நிறைய பேருக்கு இந்த செடியை ஷேர் பண்ணியிருக்கேன். அம்மா இது வந்து கேசவர்தினிங்கிற ஒரு ஹெர்பு. இது வந்து முடி வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த இலையெல்லாம் சேர்த்து நான் வந்து எண்ணெயில் காய்ச்சி நான் வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா இங்கே துளசி இருக்குது. துளசி வந்து நிறைய ஆக்சிஜன் கொடுக்குற செடி இது. அதனால் இங்கே வந்து நிறைய பேர் வந்து இதை வந்து வளர்க்குறாங்க. நானும் நிறைய வளர்க்குறேன். அப்புறமா இது வந்து கோல்டு காஃபுக்கெல்லாம் கூட இது நாங்கள் வந்து அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். அப்புறமா இங்கே மணத்தக்காளி இருக்குது. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. அது நம்ம சென்னை மாதிரி கிளைமேட்லலாம் வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரம் உடம்பு சூடாகிடும். அதுக்கு வந்து நம்ம அல்சர், வாய்ப்புண்ணு இதுக்கெல்லாம் கூட இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நான் இந்த கார்டனை மெயின்டைன் பண்ணி எனக்கு இது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து எங்கள் ஃபேமிலி தான். எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து நாங்கள் வந்து சேர்ந்து இதில் வந்து எல்லா வேலையும் நாங்கள் செய்கிறதுனால தான் வந்து இவ்வளோ பெரிய கார்டனை எங்களால் மெயின்டைன் பண்ணி ரவுண்ட் the year எங்களால் ஈல்டு கிடைக்கிறது. அதனால் வந்து நான் வந்து எங்கள் ஃபேமிலிக்காக இந்த கார்டன் வச்சாலும் எங்கள் ஃபேமிலியும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இது வந்து என்னால் நடத்த முடியுது. அதனால் நீங்களும் வந்து இதை வந்து ஒரு ஃபேமிலி ஈவெண்ட்டாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம எப்போ பார் பசங்களுக்கு வந்து டிவி பார்க்குறது, இந்த வீடியோ கேம்ஸ் இது மாதிரிலாம் விளையாடி அவங்க பொழுதை வந்து வீணாக்கிறதுக்கு இல்லாமல் இது மாதிரி ஒரு கார்டன் வச்சிங்கன்னா அவங்க வந்து நாளைக்கு இதனால வந்து என்வாயர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது, நம்ம வீட்டுக்கும் நம்மளுக்கு வந்து நல்லா ஹெல்த்தான சத்தான சமையல் கிடைச்ச காய்கறிலாம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து எல்லோரும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிக்கலாம். எல்லோரும் வந்து அவங்க காய்கறி வந்து நீங்களே விளைய வச்சு நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கணும்னு விஷ் பண்ணுறேன்.